ஜெர்மனியில் நாளை முதல் பல புதிய விதிகள் நடைமுறைக்கு வரவுள்ளன. பிராங்க்ஃபர்ட், மியூனிக் மற்றும் பெர்லின் விமான நிலையங்களில் உள்ள சில பாதைகளில் பயணிகள் தங்கள் கைப்பொருட்களில் 2 லிட்டர் வரை திரவங்களை எடுத்துச் செல்ல அனுமதிக்கப்படுவர். எனினும் அனைத்து பாதுகாப்பு பாதைகளிலும் புதிய ஸ்கேனர்கள் இல்லை. உதாரணமாக பிராங்க்ஃபர்ட்டில் உள்ள 160 பாதைகளில் 40 மட்டுமே மேம்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் மியூனிக் மற்றும் பெர்லினிலும் சில பகுதிகள் மட்டுமே மேம்படுத்தப்பட்டுள்ளன. இதனால் மேம்படுத்தப்படாத வரிசைகளில் பயணிகள் நின்றால் அவர்களுக்கு பழைய விதிகளே பொருந்தும் என்பதோடு இது குழப்பம் மற்றும் விரக்திக்கு வழிவகுக்கும். இதேவேளை புதிய ஸ்கேனர்கள் விமான பயணங்களை எளிதாக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. ஏனெனில் இதன் மூலம் மடிக்கணினிகள் மற்றும் திரவங்களை பைகளில் வைத்திருக்கலாம். எனினும் ஐரோப்பிய ஒன்றியம் புதிய ஸ்கேனர்களை இந்த ஆண்டு அங்கீகரித்ததன் பின்னர் வெளியீடு மெதுவாக இருப்பதால் அனைத்து ஐரோப்பிய நாடுகளிலும் பழைய மற்றும் புதிய விதிகள் கலந்துள்ளன. இப்போதைக்கு சிறிய தொழில்நுட்பம் இருந்தாலும் பயணிகள் சிறிய போத்தல்களை பயன்படுத்துவதையும் பழைய விதிகளை பின்பற்றுவதையும் தொடர்ந்து செய்ய அறிவுறுத்தப்படுகிறார்கள் என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது.